Welcome to Chandru Maths. ஜனவரி இருபத்தாறு ஏன் குடியரசு தினம் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்றத பார்க்க போறோம். நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இந்திய அரசியலமைப்பை நம்ம ரெடி பண்ணி முடித்தாலும் ரெண்டு மாசம் கழிச்சு தான் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதை நடைமுறைப்படுத்திட்டு அதை வந்து குடியரசு தினமாக அறிவிக்கப்பட்டது. அதுக்கு எதனால அந்த ரெண்டு மாசம் கேப் அப்படின்னா, இந்தியன் நேஷனல் காங்கிரசினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் செஷன், அப்போ வந்து பிரசிடென்டா இருந்தது வந்து அந்த செஷனுடைய பிரசிடென்டா இருந்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள். அவர் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருப்பார்னா பூர்ண ஸ்வராஜ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பார், பூர்ண ஸ்வராஜ். ஸோ அதன்படி டிசம்பர் முப்பத்தொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வந்து இந்திய தேசிய கொடியை ரவி நதியின் கரையோரம் ஏத்திட்டு ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பப்ளிக்கா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருப்பாங்க பூர்ண ஸ்வராஜ். பூர்ண ஸ்வராஜ்னு என்னன்னா கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து பார்ப்போம். ஸோ குடியரசு தினத்திற்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா கொடியானது வந்து மேலேயே கட்டப்பட்டிருக்கும். அதை வந்து குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா அதை அவிழ்த்து விடுவார். ஸோ இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ வந்து கொடியானது வந்து கீழே இருந்து மேலே ஏற்றுவாங்க, யாருன்னா பிரைம் மினிஸ்டர். ஸோ குடியரசு தினத்திற்கு வந்து யார் அப்படின்னா பிரசிடென்ட், சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுறது யாருன்னா பிரைம் மினிஸ்டர். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா குடியரசு தினமானது எங்க நடக்கும்னா கர்த்தாவியா பாத், இதற்கு ராஜ்பாத் மற்றும் கிங்ஸ்வே அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. சுதந்திர தினம் எங்க நடக்கும்னா செங்கோட்டையில் நடக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஒரு ஒரு குடியரசு தினத்திற்கும் சிறப்பு விருந்தினரை வந்து அழைப்போம். எழுபத்தி நாலாவது குடியரசு தினத்திற்கு எகிப்தின் அதிபரான அப்துல் ஃபத்தே எல்சிசி, எழுபத்தி ஐந்தாவது தினத்திற்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்திற்கு இமானுவேல் மேக்ரான், அதுக்கப்புறம் வந்து எழுபத்தி ஆறாவது இந்த வருஷம் வந்து பிரபாவோ சுபியாந்தோ இந்தோனேஷியாவின் அதிபரை வந்து அழைச்சிருக்கோம். முதலாவது குடியரசு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து சிறப்பு விருந்தினர் யாருன்னா சுக்கார்னோ, இந்தோனேஷியாவினுடைய அதிபர் தான். அதுக்கப்புறம் இந்திய தேசிய கொடியை டிசைன் பண்ணது யாருன்னா பிங்களி வெங்கையா, அவர் வந்து ஆந்திர பிரதேசல பிறந்தவர். ஸோ இந்திய தேசிய கொடியில இருக்கிற ஆரஞ்சு நிறமானது வந்து வீரத்தையும், வெள்ளை நிறம் வந்து அமைதியையும், பச்சை நிறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம இந்திய மண்ணின் செழிப்புத்தன்மையும் அது சொல்கிறது. அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிறது என்னன்னா அசோக சக்கரம், இருபது டுவெண்ட்டி ஃபோர் ஸ்போக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இருபத்தி நாலு கோள்கள். இது மனிதர்களின் இருபத்தி நாலு பண்புகள் மற்றும் ஒரு நாளில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அது வெளிப்படுத்துது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம இந்தியன் நேஷனல் சாங்கான வந்தே மாதரம் எழுதியது வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இந்தியன் நேஷனல் ஆந்தமான ஜனகணமன எழுதியது ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். இந்த இரண்டையுமே இந்தியன் நேஷனல் சாங் மற்றும் இந்தியன் நேஷனல் ஆந்தம் இந்த இரண்டையுமே இந்திய தேசிய இந்திய அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது எப்பொழுது அப்படின்னா ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து நம்ம தேசிய கொடியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுது நம்ம அடாப்ட் பண்ணோம் ஏற்றுக்கொண்டது ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. லென்த் வித்து, அதாவது லென்த் ஆனது வந்து மூணு, வித் ஆனது ரெண்டு, அதாவது மூணுக்கு ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, சரியா? ஸோ இது வந்து பார்த்துட்டீங்கன்னா மூணு, இது ரெண்டு, இந்த ரேஷியோல தான் இருக்கணும் இந்திய தேசிய கொடை. அதுக்கப்புறம் ஃபிளாக் சாங் அப்படின்றது விஜய் விஸ்வ திரங்கா அப்படின்ற ஃபிளாக் சாங் எழுதியது யாருன்னா ஷாம்லால் குப்தா. பிகாஜி காமா, மேடம் பிகாஜி காமா அவர்கள் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலயே ஜெர்மனில வந்து பார்த்துட்டீங்கன்னா கொடியேற்றிருப்பாங்க. ஸோ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் prevention of insults to national honour act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஒரு ஒரு சட்டம் இருக்கு. அதுக்கடுத்து flag code of India two thousand two அப்படின்ற இரண்டு சட்டங்கள் தேசிய கொடி ரிலேட்டடா இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டிகல் பத்தொன்பது கிளாஸ் ஒன் கிளாஸ் ஏழு கீழே ஏக்கு கீழே வந்து பார்த்துட்டீங்கன்னா தேசிய கொடி ஏத்துறது வந்து ஒரு அடிப்படை உரிமை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, thank you.